அடுத்த செய்தியாக கரூர் மாவட்டம் நேரூர், அங்க சத்குரு சதாசிவ பிரம்மேந்திராள் அன்னதான சபை கூடம் இருக்கு சார். அங்க என்ன ஒரு வழக்கம் பக்தர்கள் பின்பற்றுறாங்க அப்படின்னா, அங்க போடக்கூடிய அன்னதானத்தை சாப்பிட்ட பிறகு அந்த எச்சில் இலையில அங்க பிரதட்சணம் வரக்கூடியதை ஒரு முறையா ஃபாலோ பண்றாங்க. சில மாதங்களுக்கு முன்பு இது ஒரு வழக்காகவே மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு வருது. அப்போ நீதியரசர், தனி நீதிபதி அரசர் வந்து அது அவங்க வழிபாட்டு உரிமை, அதை தலையிட முடியாதுன்னு சொல்லிட்டு வழக்கை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. இப்போ மீண்டும் அது வழக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளைக்கே வந்திருக்கு. இப்போ இந்த பெஞ்ச் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த மாதிரி அங்க பிரதட்சணம் எச்சில் நிலையில பண்ணக்கூடாது, அது சுகாதாரத்திற்குமே கேடு விளைவிக்கக்கூடியது, தனி மனித மாண்பையுமே குறைக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அங்க பிரதட்சணம் எச்சில் இலையில் மீது செய்யக்கூடிய அந்த அங்க பிரதட்சணத்திற்கு தடை விதித்திருக்கிறது மதுரை உயர்நீதிமன்ற கிளை. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
முதல்ல இந்த நீதிபதி ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இது தனி மனித மாண்பை குறைக்கவில்லை, தனி மனித மாண்பை உயர்த்துகிறது. சார், உங்களுக்கு பணிவு எப்போ வருதோ அப்போ உங்களுடைய மாண்பு உயர்கிறது. இப்போ செருப்படுத்து வச்சிடறா நம்ம கத்துறோம், பார்க்குறோம். நாராயணசாமி ராகுல் காந்தி, ராஜீவ்காந்தி செருப்படுத்து, ராகுல் காந்தி செருப்படுத்து வைக்கிறார்.
ராகுல் காந்திக்கு
நம்ம பார்வையில் என்ன இருக்கு? தனி மனித மாண்பு குறையிறது. அவங்க பார்வையில் என்ன இருக்கு? நான் பண்பானவன், எனக்கான மதிப்பு உயர்கிறது,
அமைச்சராகவே இருந்தாலும் என் கட்சியைச் சேர்ந்த ஒரு சிறு வயது, என்னை விட வயதில் சிறியவருக்கு கொண்டு வந்து வைக்கிறார்.
தகுதியானவர் அப்படின்னு அவர் நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறது. சரி, இந்த நாடே பாத பூஜைக்கு மரியாதை கொடுக்கிற விஷயம். இன்னைக்கு நீங்க பாத பூஜையே பள்ளிக்கூடத்துல நீங்க பேன் பண்ணி வச்சிருக்கிறீங்க, அது மாறும். ஆகையினால எது மாண்பு எது மாண்பு இல்லை என்பது நீதிபதியினுடைய ஆப்சர்வேஷன், அது தீர்ப்பு கிடையாது. தீர்ப்பு நீங்க பெருசா சொல்லிருங்க. இது தனி மனித மாண்பை குறைக்கிறது என்பதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை அந்த நீதிபதிக்கு தெரிவிக்கிறது. இப்படி ஒரு கருத்து இருக்குன்னு முதல்ல தெரியட்டும். என்ன வந்து அதாவது கோயில்ல அங்க பிரதட்சணம் செய்கிறார்கள், எனக்கு அவங்க மேல மரியாதை தான் கூடுது, என்னால் அதை பண்ண முடியாது, அவங்க பண்ணுகிறார்கள், உடலெல்லாம் வருத்தி பண்றாங்க. எங்களுடைய அண்ணாமலை அவர்கள் சாட்டையால் அடித்துக் கொண்டார்கள். அவரை சாட்டையால் அடித்துக் கொண்ட போது ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரி, ஓய்வு நல்ல வேலையை விட்டு வந்த தனி மனித மாண்பு குறைந்து விட்டதாக நான் நினைக்கல, இந்த சமுதாயத்துக்காக தன்னை அடித்துக் கொண்டார்னா அவருடைய மாண்பு கூடியிருக்கிறதாக சொல்லுகிறார்கள். அதை கோயில்ல சாட்டையில் அடிக்கிறாங்க, யாரும் தனி மனித மாண்பு குறைந்ததாக சொல்லவில்லை. நீதிபதியினுடைய பார்வை மேற்கத்திய சிந்தனை கொண்ட பார்வை என்று நான் சொல்கிறேன். அதாவது ஆங்கிலேயனுடைய பார்வையாக இருக்கிறது, வெஸ்டர்ன் எஜுகேஷனுடைய பார்வையாக இருக்கிறது என்று சொல்றேன் முதல்ல. ஏன்னா இன்னைக்கு இந்தியாவில இருக்கிற பல விஷயங்கள்ல இன்ஃப்ளூயன்ஸ் எங்கன்னா அந்த இங்கிலீஷ் எஜுகேஷன் தான். அதனாலதான் திராவிடம் அவங்ககிட்ட கையேந்தி கொண்டு இருக்கிறது.
அதனால இது தனி மனித மாண்புக்கு கேடு என்பதை நான் ஒப்புக்கொள்ளவில்லை. அதனாலதான் ஜிஆர்எஸ் கரெக்டா சொன்னேன். ஜஸ்டிஸ் ஜிஆர்எஸ் அவருக்கு இந்த பண்பாடுகள் தெரியும், அதனால சொன்னார். சரி, என்ன பண்றது, நீதிபதினா ஒரு கோட்டை போட்டு வந்தவொடனே பண்பாடு தெரிஞ்சிடணும்னு நம்ம எதிர்பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இது ஒண்ணு. இரண்டாவது, இது சுகாதாரமற்றதுன்னு சொல்றாரு. எது சுகாதாரமற்றதுன்னு எனக்கு புரியலைங்க. நீங்க எதெல்லாம் நீதிமன்றத்துக்கு போயிருக்கீங்க? சுகாதார கேடு தெருக்கு தெரு இருக்கிறது, வீட்டுக்கு, அதாவது அந்த அளவுக்கு இங்க பொது கழிப்பறைகள் எதுவும் சுகாதாரமாக இல்லை. நான் நிறைய இடத்துல சொல்லிக்கொண்டே போனேன், ஸ்வச் பாரத் ஃபெயிலியூர்னு என்று சொல்லிக்கொள்வதே எதிர்கட்சிகளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கிறது. அதை விட சுகாதார கேடு, மனத்துல சுகாதார கேடு கிடையாது. அதனால இதை சுகாதார கேடுன்னு அவர் சொல்றது தனிநபர்கள் அதை விரும்புகிறார்களா இல்லையாங்க. யாரோ ஒருத்தர் சாப்பிட்டாரு, அவர் சாப்பிட்ட இலையில எல்லாரும் உருள்றாங்க அப்படின்னா எங்கேயோ நான் தப்புன்னு சொல்லுவேன். ஏதோ அது ஒரு தனி மனித ஹீரோ ஒர்ஷிப், அதை கூட தப்பு சொல்ல மாட்டேன். ஆனால் அன்னதான கூடத்துல எல்லாரும் சாப்பிட்ட இலைய வரிசையா வச்சு எல்லாரும் உருளுகிறார்கள்னா உங்களுக்கு ஏன் வலிக்குது? இதை வந்து திருவண்ணாமலையிலேருந்து ஒரு அர்ச்சகர் கேஸ் போடுறார். விலைக்கு வாங்கி இந்து மதத்துக்கு எதிராக யாரை வச்சும் கேஸ் போட முடியும். சபரிமலை விஷயத்துல உச்ச நீதிமன்றத்துல கேஸ் போட்டது ஒரு முஸ்லீம். ஆனா ஏன் நீ போட்டேன்னு சபரிமலையில அந்த கோர்ட்டு கேட்கவே இல்லை. உனக்கு என்னத்துக்கு இந்த வேலைன்னு கேட்கல, நீ யாருன்னு கேட்கல. இப்படி திருவண்ணாமலையிலேருந்து யாரோ வந்து போட்டா நீ யாருடா, நீ என்ன நெரூருக்கு போறியா, நீ அவருடைய பக்தரா நீ அப்படின்னு கேள்வியே கேட்கல. கேள்வி கேட்டா தானே ஏன்னா சரி கேள்வி கேட்டு எனக்கு பிடிக்கல உனக்கு பிடிக்கல நீ விளையிரு. சார், அங்க யாராவது நெரூருக்கு வரக்கூடிய பக்தர்கள் அன்னதானம் சாப்பிட்டு அந்த இலையில் உருண்டால் தான் வரலாம் அப்படி சொல்லியிருந்தாங்களா?
கட்டாயம் எதுவும் இல்லை, விருப்பத்தின் பேரில் பக்தர்கள் செய்கிறாங்க.
இல்லை இல்லை, விருப்பத்தின் பேர். இப்ப நான் அங்க போய் நாளைக்கு போய் ஒரு எனக்கு போடுங்க நான் உருட்டுவேன், நான் உருட்டுறேன்னா என்ன அரெஸ்ட் பண்ணிடுவீங்களா கேட்கிறேன். சரி, நான் அதை மாண்பு என்று நினைத்து உருண்டால் நீங்க என்ன அரெஸ்ட் பண்ணுவீங்களா?
இப்போ விருப்பத்தின் பேரில் எவ்வளவோ கோவிலில் மண் சோறு சாப்பிட்றாங்க,
மண் சோறு சாப்பிடுறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாதே.
தீ மிதிக்கிறாங்க,
தீமிதிக்கிறாங்க, நாக்கு குத்திக்கிறாங்க, சடல்ல தொங்குறார்கள், சடல்ல தொங்குகிறார்கள்.
மேலே தொங்குற போல சடல் இது பண்ணுறாங்க.
நீங்க என்ன சொல்லுவீங்க? வேண்டாம் சார், இதே நீதிபதிட்ட இப்ப இப்படி ஒரு கேஸ் போகுதுன்னு வச்சுப்போம். மொஹரானை முன்னிட்டு இஸ்லாமியர்களெல்லாம் சவுக்கை வைத்துக் கொண்டு நெஞ்சில் அடித்துக் கொண்டு ரத்தம் சிந்த சிந்த ஊர்வலம் போகிறார்கள், இதை தடுக்க வேண்டும் போனா இந்த நீதிபதி அதை மத நம்பிக்கை என்று சொல்லியிருப்பாரா, இல்லை என்றால் இது அநாகரிகம், மனித மாண்புக்கு தீங்குன்னு சொல்லியிருப்பாரா? தெரியாது
இல்லை, இப்போ வேற இப்போ அவர்கள் கொண்டாடக்கூடிய புனித மாதம் ரமலான் போயிட்டு இருக்கு. காலை முதல் மாலை வரை வந்து உண்ணா நோன்பு இருக்கிறாங்க, உடலை வருத்தி கொண்டு இருக்காங்க.
சார். நீங்க இந்த நாட்டில் இந்துக்கள்னா எழுச்சவாயன் சார். உங்களுடைய சமூக சீர்திருத்தத்தை எங்கேயாவது காமிக்கணும்னா ஹிந்து மதத்துக்கு எதிராக ஏதாவது பேசிடணும், அவ்வளவுதான். இந்த வியாதி எல்லாரிடமும் இருக்கிறது, நீதிபதியிட்டையும் இருக்கிறது. செக்யூலர் வியாதி, அவ்வளவுதான். என்ன பண்றது? ஆனால் இதை எதிர்த்து பக்தர்கள் நீதிமன்றம் போக வேண்டும் நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தர் கேஸ் போட்டாரு, அவருக்கு பதில் சொல்லிட்டாரு, இதுல வேற யாரும் இம்ப்ளீண்ட் ஆகல. இந்த கேஸை எடுத்துக்கொண்டு இம்ப்ளீண்ட் ஆக முடியுமா முடியாதா, முடிஞ்சு போன கேஸ்ல தெரியாது. நீங்க பக்தர்கள் இதை ஒரு மேல் அப்பீலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பை தேட வேண்டும். ஏன்னா சில பாரம்பரியங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது இருக்கணும், வேற எங்கேயுமே இது இல்லை. அந்த நெரூர்ல மட்டும்தான் இருக்கு. அது ஐயப்ப பக்தர்கள் சக்தி பூஜை பண்ணிட்டு பண்றாங்க. பம்பையில பண்ணுவாங்க, இங்க பண்றது இல்லை, தமிழ்நாட்டில் பண்றது இல்லை. பம்பையில ஐயப்ப பக்தர்கள் சக்தி பூஜை பண்ணி விட்டு சக்தி பூஜை முடிஞ்ச உடனே இலையில உருள பழக்கம் இருக்கு. இன்னைக்கு இருக்கான்னு எனக்கு தெரியல, இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பக்தர்கள் இதை எதிர்த்து நீதிமன்றம் செல்ல வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.